Hi hello welcome friends. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டம் இப்போ நம்மளுக்கு புதுசாக வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம வந்து டீட்டெயில்ஸ் பார்த்துக்குவோம். எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ வந்து நீங்கள் 10th வந்து நீங்கள் ஃபெயில்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 200 ரூவா கொடுக்குறாங்க. நீங்கள் இதே வந்து நீங்கள் 10th pass ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் வந்து 300 ரூவா கொடுக்குறாங்க. நீங்கள் 12th இல்லைன்னா வந்து டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா மாதம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 400 ரூவா கொடுக்குறாங்க. ஸோ இதே வந்து நீங்கள் யூஜி பிஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் பார்த்தீங்கன்னா வந்து 600 ரூவா கொடுக்குறாங்க. ஸோ இந்த உதவித்தொகை வந்து நீங்கள் பெறத்துக்கான தகுதி வந்து நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம். ஸோ கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 10ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள், பார்த்தீங்கன்னா வந்து 10ஆம் வகுப்பு SSLC படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள், +2 வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இல்லைன்னா வந்து அதுக்கு சமமான தகுதியினர், பட்டய படிப்பு, இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தோர் போன்றவர்கள். பார்த்தீங்கன்னா வந்து பட்டதாரி, முதுகலை பட்டதாரி வந்து யூஜி பிஜி வந்து முடிச்சிருக்கணும். பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம் போன்ற தொழில் பட்டப்படிப்புகள் வந்து படிச்சவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 வருஷத்துக்கு வந்து நீங்கள் குறையாமல் இருக்கணும். ஸோ அது வந்து சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து வருமானம் பார்த்தீங்கன்னா வந்து விண்ணப்பதாரர் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் வந்து 72,000க்கு வந்து மேலே இருக்கக்கூடாது, அதுக்கு கம்மியாக தான் இருக்கணும். ஸோ அவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ வயது கொடுத்துருக்காங்க பாருங்கள். வயது வரம்பு வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகைக்கான பட்டி தயாரிக்கும் நாளில் 40 வயது பூர்த்தி அடைந்திருக்க கூடாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வந்து 40 வயசுக்கு வந்து மேலே இருக்கக்கூடாது சொல்கிறாங்க. அதே வந்து எஸ்டி எஸ்டி இருக்காங்க பாருங்கள், எஸ்சி எஸ்டி இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து வந்து 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன ஒரு 5 வருஷம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சாவது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பதாரர் தம்முடைய பள்ளி கல்வி அல்லது கல்லூரி கல்வியை முழுமையாக தமிழ்நாட்டிலே படித்திருக்க வேண்டும், அல்லது அவருடைய பெற்றோர்கள் ஒருவர் அல்லது காப்பாளர் 15 ஆண்டுகளுக்கு குறையாமல் தமிழகத்தில் வசித்து வந்திருக்க வேண்டும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் படிச்சிருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 15 வருஷமாக வந்து படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதுக்கு கம்மியாக இருந்தாக்கா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ் இல்லைன்னா வந்து கார்டியன் வந்து பார்த்திங்கன்னா வந்து 15 வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து வந்து வசித்திருக்கணும். ஸோ வந்து நீங்கள் இதுக்கு நல்லா கேர்ஃபுல்லாக படிச்சிங்க.
ஸோ சிக்ஸ்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து வேலையின்மைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பதாரர் அரசு துறை, தனியார் துறை எந்த விதமான ஊதியம் பெறும் பணியிலோ அல்லது சுய வேலைவாய்ப்பில் ஈடுபட்டவராகவோ இருந்தால் கூடாது. மேலும் விண்ணப்பதாரர் தனியாரிடமிருந்தோ அல்லது அரசிடமிருந்தோ வேறு எந்த வகையிலும் எந்த விதமான உதவித்தொகையும் பெறுபவராக இருந்தால் கூடாது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வருமானம் இருக்கக்கூடாது. ஸோ அவங்க மட்டும் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட்லேருந்தோ இல்லை வந்து ப்ரைவேட்லேருந்தோ வந்து உங்களுக்கு வந்து மாத வருமானமோ இல்லை வந்து வார வருமானமோ எந்த விதமான வருமானமோ இல்லை வந்து உதவித்தொகையோ வந்து நீங்கள் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது வந்து உங்களுக்கு தொகை வருதுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேணாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது, உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஏழாவது பாயிண்ட் சொல்லியிருக்காங்க பாருங்கள். பள்ளி கல்லூரிகளுக்கு அன்றாடம் சென்று பயிலும் மாணவ மாணவியர் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாக்கா நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த நிபந்தனை தொலைதூர கல்வி அல்லது அஞ்சல் வழி கல்வி கற்கும் விண்ணப்பதாரர்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறாங்க. ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக வந்து நீங்கள் யூஜி பிஜி படிச்சிங்கன்னா இல்லை வந்து நீங்கள் ஸ்கூல் படிக்கிற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் மூலியமாக வந்து படிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் வந்து இது பொருந்தும். ஸோ வந்து ரெகுலராக படிக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து பொருந்தாத சொல்கிறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் இருத்தல் கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை பார்த்துங்க. ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட 1993 நிறுத்தம் செய்யப்பட்ட வேலைவாய்ப்பற்றோர் நிவாரணத் திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற மனுதாரருக்கு பெற்ற உதவித்தொகை பெற தகுதியுடையவர்கள் ஆவார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1993 பார்த்தீங்கன்னா வந்து இதேமாரி வந்து ஒரு ஸ்கீம் இருந்துச்சு. அந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஒரு வேளை நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் திரும்ப வந்து நீங்கள் இந்த புதுசாக வந்து வந்திருக்க ஸ்கீமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க, கரெக்டாக வந்து கேர்ஃபுல்லாக படிச்சிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நிறையா பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய கேட்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, எம்ப்ளாய்மெண்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு எல்லாமே கேட்குறாங்க, படிச்சிங்க. ஸோ வந்து நம்ம வந்து இப்போ அப்ளிகேஷன் பார்க்கலாம். ஸோ அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து விண்ணப்பதாரர் பேர் கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களுடைய நேம் வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். விண்ணப்பதாரர் தந்தை பேர் கேட்குறாங்க. விண்ணப்பதாரரின் பிறந்த தேதி கேட்குறாங்க பாருங்கள். வயசு கேட்குறாங்க. விண்ணப்பதாரரின் முகவரி கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்கள் அட்ரஸ் வந்து நீங்கள் எழுதிக்கணும். எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி கேட்குறாங்க பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் பதிவு பண்ண டேட் கேட்குறாங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட 10th, உங்களுடைய 12th, உங்களுடைய யூஜி பிஜி வந்து நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்க. அந்த டேட் கேட்குறாங்க பாருங்கள். அந்த டேட் வந்து நீங்கள் இதில் என்டர் பண்ணிங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் கேட்குறாங்க. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க பாருங்கள். விண்ணப்ப வங்கியின் பேர், கிளையின் முகவரி, பிரான்ச் கோடு, அப்புறம் வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பரு, IFSC கோடு கேட்குறாங்க. அது வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். ஸோ ஆறாவது, ஸோ ஏழாவது பார்த்தீங்கன்னா வந்து மனுதாரர் சார்ந்த இனம். ஸோ வந்து நீங்கள் எந்த கேஸ்டில் வந்து நீங்கள் வரீங்கன்னு சொல்லிட்டு அந்த உங்களுடைய கேஸ்ட் கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க பாருங்கள். அருந்ததியா, ஆதி திராவிடரா, அதை வந்து பழங்குடியினராக, மிகவும் பிற்பட்ட வகுப்பினர், பிற்பட்ட வகுப்பு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நேராக வந்து நீங்கள் டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டிக் போடணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். பாக்ஸில் டிக் பண்ணிக்கணும். மனுதாரர் மதம் கேட்குறாங்க பாருங்கள். நீங்கள் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்கள். நீங்கள் அதுக்கு நேராக வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்வி தொழில் முறை கல்வின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் என்ன முடிச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க பாருங்கள். பள்ளி இறுதி வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே டிக் பண்ணிங்க. ஸோ பள்ளி இறுதி வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க வந்து இங்கே டிக் பண்ணிக்கலாம். மேல்நிலை வகுப்பு, அதாவது +2 இருக்குது பாருங்கள், +2 டிப்ளமா இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் இங்கே டிக் பண்ணிக்கலாம். பட்டய படிப்புகள் இருக்குது பாருங்கள், இது வந்து நீங்கள் இங்கே டிக் பண்ணிக்கலாம். இடைநிலை ஆசிரியர் பயிற்சி இருக்குது பாருங்கள், டிடிஎன் முடிச்சிருப்பாங்க, டிப்ளமா டிடிஎன் முடிச்சிருப்பாங்க, டீச்சர் ட்ரைனிங், அதை பார்த்தீங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருப்பாங்க பாருங்கள். அவங்க வந்து இங்கே அதில் அப்ளை இதில் வந்து டிக் பண்ணிக்கலாம். பட்டதாரிகள் கேட்டிருக்காங்க பாருங்கள், யூஜி முடிச்சிருந்தவங்க இங்கே டிக் பண்ணிக்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரிகள் இருப்பாங்க, அவங்க வந்து இங்கே டிக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து வேலைவாய்ப்பு பதிவு விவரம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்கள். உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய மாவட்டம் கேட்குறாங்க பாருங்கள். உங்கள் மாவட்டத்தை இங்கே வந்து என்டர் பண்ணிங்க. உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது பாருங்கள், இங்கே என்டர் பண்ணிங்க. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண டேட் இருக்குது பாருங்கள், எம்ப்ளாய்மெண்ட்டு, அது வந்து நீங்கள் இங்கே என்டர் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து புதுப்பித்தல் தேதி இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது பாருங்கள், இது வந்து நீங்கள் என்டர் பண்ணிங்க. அங்க அடையாளம் கேட்குறாங்க பாருங்கள். ரெண்டு அங்க அடையாளம் வந்து மச்சம் தழும்புன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்கள், அதுக்கு அதை என்டர் பண்ணிங்க. உங்கள் டிசியில் இருக்கும், அதுக்கு கூட பார்த்து என்டர் பண்ணிக்கலாம். ஸோ தந்தை, தாய், மனைவி, கணவன் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி விவரம் சொல்லி கேட்குறாங்க பாருங்கள். உங்கள் ஃபேமிலியில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேர் வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரர் உறவுமுறை கேட்குறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருக்கு என்ன உறவுமுறை, அப்பாவா அம்மாவா, அவங்கள பற்றின உறவுமுறை போடணும். தொழில் மட்டும் பணிபுரியும் நிறுவனத்தின் முகவரி போடணும். அவங்க எங்கே வேலை ஒரு வந்து வேலை செய்கிற மாதிரி இருந்தாக்கா அவங்க அட்ரஸ் வந்து அந்த ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து இங்கே என்டர் பண்ணணும். அவங்களுக்கு என்ன ஆண்டு வருமானம் சொல்லிட்டு, சாரி, அவங்களுக்கு என்ன மாத வருமானம் சொல்லி கேட்குறாங்க பாருங்கள். அவங்களுக்கு அதுக்கு நேராக வந்து அவங்க பேருக்கு நேராக நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை இல்லைன்னா நீங்கள் டேஷ் போட்டுக்கலாம், தேவையில்ல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஆதார் நம்பருக்கு பாருங்கள், அதை என்டர் பண்ணிங்க. அது கீழே வந்து அரசின் அனைத்து வகை நலத்திட்டம் மற்றும் udavi thogai எனது ஆதார் எண்ணை அளிப்பதற்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ வந்து உங்களுடைய ஆதார் எண்ணை வந்து எல்லா நலத்திட்டத்துக்கும் உதவித்தொகைத்துக்கும் வந்து நீங்கள் லிங்க் பண்ண சொல்லி கேட்குறாங்க. ஸோ எஸ் கொடுத்துங்க.
தொலைபேசி எண் கேட்குறாங்க பாருங்கள், கைபேசி எண் கேட்குறாங்க பாருங்கள். உங்களுடைய ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய இமெயில் ஐடி இருக்குது பாருங்கள், என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டு சைன் பண்ணிங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ் யூஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் வந்து அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. ஸோ இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ் யூஸ்க்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டவுட் சந்தேகம் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பு அலுவலகம் இருக்கும் பாருங்கள், அங்கே வந்து நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம், டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.